கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் தம் காயங்களால் நாம் குணமாகிறோம். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். பிரியமானவர்களே, இயேசு நம்முடைய பாவங்களுக்காகவும் நோய்களுக்காகவும் சிலுவையில் அறையப்பட்டார். நாம் நம்முடைய பாவத்திலிருந்து மனம் திரும்பி இறைவனுடைய பரலோக ராஜ்யத்தில் நம்மை சேர்க்கும்படியாகவே அவர் தம்மையே பலியாக்கினார். நம்முடைய குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம்முடைய தீச்செயலுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமாகிறோம். அன்பானவர்களே, நீங்கள் ஏதாவது ஒரு வியாதி நிமித்தம் கஷ்டப்படும் போது அவருடைய சிலுவையை நோக்கி பார்த்து, இயேசுவே, உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்கும் என்று நம்மையே தாழ்த்தி அவரை நோக்கி மன்றாடும்போது அவர் நிச்சயம் உங்களுக்கு தெய்வீக சுகத்தை தருவார். நாம் அனுதினமும் அவருடைய அன்பை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அன்பு நம்முடைய கண்ணீர், கவலை, கலக்கம் எல்லாவற்றையும் மாற்றும். நீங்கள் எந்த பலவீனத்தின் நிமித்தம் கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, அவருடைய பாதத்தை விடாது பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு நல்ல விடுதலை கொடுத்து உங்களை பரிபூரணமாய் ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, நீர் எங்களுடைய பாவங்களுக்காய் சிலுவையில் அறையப்பட்டீரே. இன்று பல்வேறு போராட்டங்களின் நிமித்தம் இருதயம் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கும் ஒவ்வொருவரின் மன காயங்களை மாற்றி விடுதலை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.